Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் வேர்ல்ட் கப் அனௌன்ஸ் ஆகிடுச்சு. டீமே எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஜாலி தான். Very good team. Okay, 15 expected line தான். நான் ஒரு வாரம் முன்னாடி நான் ஒரு பிளேயிங் இது போட்டேன் ஸ்குவாட், என்னோட ஸ்குவாடு கிட்டத்தட்ட அதே தான் இருக்குது. அதில் நான் சொல்லி இந்த ஹார்திக் பாண்டியாக்கு இதில் இடம் இல்லை, பட் அவர் எப்படியாவது வந்து ஒரு டீம் உள்ள நீங்கள் வேணால் பாருங்கன்னா அதை வந்துட்டார் டீம் உள்ள. ரைட், ரிங்கு சிங்கை வெளில உட்கார வச்சுட்டாங்க. Rinku Singh suppose to be finisher, left hander வேறு finisher. And Hardik is a struggler. இந்த ஐபிஎல்ல சொல்கிறேன், ஜென்ரலாக இப்போ நடந்தது தானே அவங்க பெஞ்ச் மார்க்கை வச்சு சொல்லியிருக்காங்க. சால் நிறைய விக்கெட் எடுத்தார், சஞ்சு சாம்சன் நிறைய பேட்டிங் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு, அதனால எடுத்தோம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இவர் எப்படி எடுத்தீங்க? அவர் பர்ஃபார்மன்ஸே இல்லையே. எனிவே வைஸ் கேப்டன் வேறு இவர், மேபி ஆஸ் அ கேப்டன் விளையாட வைப்பார் ரோஹித் சர்மா இன்னைக்கு அது வெளில உட்காந்தா. எனிவே பார்க்கலாம் என்னன்னு. 5 batsman, 2 wicket keeper, 3 allrounder, 3 fast bowler, மூணே மூணு ஃபாஸ்ட் பாலர் தான். I am surprise, ஏன்னா அது ட்ராப் இன் பிச் வேறு யூஎஸ்ஏல. அண்ட் ஸ்பின்னு 4 ஸ்பின் அட்டாக், 2 ஆல்ரவுண்டர் சேர்த்து it's good team தான் செலக்ட் பண்ணது, except 1 or 2 surprises. லெவல்லேருந்து KL ராகுல் இல்லை, நான் போட்டிருந்தேன் KL ராகுல் இருப்பாருன்னு. மற்றபடி I think almost same தான். ரிங்கு சிங் இருந்தார், அவரையும் நகர்த்திட்டாங்க. ஹார்திக் பாண்டியா டீமில் இல்லைன்னு சொன்னேன், பட் அவர் கண்டிப்பாக வருவார்னு அதே மாதிரி வந்துட்டார். குட். சிவம் டூபே டவுட்ஃபுல்லாக இருக்குமோன்னு நினச்சேன், நல்லது சிவம் டூபே எடுத்திருக்காங்க. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா 9 மேட்ச்சில் 197 run, Shivam Dube 350 run, which is good. So அதெல்லாம் வேறு பார்த்துருப்பாங்க இல்லையா? ரைட். அண்ட் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஷெடியூலிங்கும் பார்த்தேன் நான், என்ன நடந்திருக்கு ஷெடியூலிங்குன்னு பார்த்தா ரொம்ப பயங்கரமான குரூப்புங்க நம்ம குரூப்பு. ஹார்திக் பாண்டியால அதனால தான் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்ககிட்டலாம் ஜெயிக்கணுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆல்ரவுண்டர் வேணும்னு. ஆமாம், அயர்லாண்ட், யூஎஸ்ஏ, கனடா இவங்க கூடலாம் நம்ம விளாடணும். ரெண்டாவது குரூப் ஆல்மோஸ்ட் கண்ணை மூடிட்டு கன்ஃபார்ம் தான். எந்த டீம் அமிச்சாலும் ஐபிஎல்லேருந்து ஏதாவது ஒரு டீம் அமிச்சா கூட குவாலிஃபை ஆகிடுவாங்க. அதில் ஃபுல் டீம் எடுக்கணும்னு அனுப்ப வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரே ஒரு டஃப் டீம் பாகிஸ்தான் அந்த குரூப்பில். அதுவும் இப்போ டஃப் டீம் கிடையாது. இப்போ நியூசிலாண்டோட சி டீம் வந்து பாகிஸ்தான் கராச்சி லாகூர்லேயே அவங்கள போய் துவம்சம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதில் யாருமே இல்லை அந்த டீமில். Kane Williamson, Conway, Trent Boult, Tim Southee யாருமே இல்லை. ரச்சின் ரவீந்திர மேட்ச் இருந்தாலும் அந்த பாகிஸ்தான் தான். அதனால் கிட்டத்தட்ட இது கேக் வாக்கு தான். குரூப்பில் நம்பர் 1 வந்துடுவாங்க. ரெண்டாவது ரவுண்டு செகண்ட் ரவுண்டில் தான் வெஸ்ட் இண்டீஸில் விளாடணும். அப்போ தான் டஃப்பாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு South Africa, England, New Zealand, Australia இந்த சைடலோட டீமோட விளையாட வேண்டியிருக்கும். சாஹல் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கார். குல்ச்சா தோனி நல்லா யூட்டிலைஸ் பண்ணார் சாஹல். குல்தீப் அண்ட் சாஹல் டேண்டமாக போடும்போது இவர் வெரி எஃபெக்டிவ். 80 இன்டர்நேஷ்னல் T20 விளையாடிருக்கார் சாஹல். 96 விக்கெட் தான், 96 விக்கெட் எடுத்தார். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ திருப்பி வந்திருக்காருன்னா ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் 13 விக்கெட் எடுத்திருக்காரு இந்த 9 மேட்ச்சில். எக்கனாமி ரேட் ஆஃப் 9. வேறு எல்லாம் 250 260லாம் சேஸ் ஆகுது. அந்த இடத்துல 13 விக்கெட் எடுக்கிறது பெரிய விஷயம் தான். அதனால தான் சாஹலுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. Good thing. Rishabh Pant 11 match 231 run. ஏன்னா இன்ஜுரிக்கு அப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு வந்திருக்காரா, 158 ஸ்ட்ரைக் ரேட். நம்ம முதல்ல சொன்ன ரிஷப் பந்த் தான் ஆட்டோமேட்டிக் சாய்ஸ் இருப்பார் கீப்பர்னு. It's a good sign. Instead of KL ராகுல் சஞ்சு சாம்சன் வந்திருக்கு. ஏன்னா சஞ்சு சாம்சனும் இப்போ இந்த சீசன் ரொம்ப பிரமாதமாக நிறையா ஸ்கோர் பண்ணியிருக்காரு இப்போ நடக்கிற ஐபிஎல்ல. So that is favouring him. Rinku Singh வந்து டிஸ்ட்ரக்டிவ் ஃபினிஷர், மிஸ்ஸிங் ஆவரேஜ் வந்து அவர் கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட் 176.23ங்க ஒரு ஸ்ட்ரைக் ரேட், ஆவரேஜ் 89 T20யில் சொல்கிறேன். ஸோ அவரை வந்து ரிசர்வில் வச்சுருக்காங்க, தேவைப்பட்டவனை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டுன்னு. அண்ட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் மற்ற எல்லாமே ரோஹித் சர்மா, ஜஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், சிவம் துபே, இந்த 5 பேட்ஸ்மேனு. விக்கெட் கீப்பர் 2 பேர், Rishabh Pant and Sanju Samson. All-round Hardik Pandya, Jadeja and Axar Patel. Pacer Bumrah, Siraj and Arshdeep, 3 pacer தான் இருக்காங்க. ஸ்பின் குல்தீப் யாதவ் அண்ட் சால், அவங்களுக்கு கூட நீங்கள் அக்சர் பட்டேல், ஜடேஜா ஆட் பண்ணிக்கலாம். 15 மெம்பர் ஸ்குவாடு நல்லா தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக. செகண்ட் ரவுண்ட்லேருந்து உங்களுக்கு டஃப்பான மேட்ச் வரும். ஃபர்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு தான் சொல்லிட்டேனே, USA, Canada, Ireland, associate member இவங்க கூட விளையாடணும், பார்க்கலாம். பட் விராட் கோலி இப்போ வந்து ஹையஸ்ட் ஆரஞ்சு கேப்பர், நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் மெயின் காரணம் ஒரு ஓப்பனிங் வந்தது தான். புது பாலு கேப்பில் அடிக்கிறதெல்லாம் is class. ஆனால் இப்போ ஜஸ்வால் வேறு இருக்கார். இப்போ எங்கே விளையாட போகிறார் கோலி? ஓப்பனரா ஒன் டவுனா தெரியல. ஏன்னா ஒன் டவுன் சூரியகுமார் யாதவ் வேறு, அவர் நம்பர் 3 டிஸ்ட்ரக்டிவ் உங்களுக்கு தெரியும். 6 மேட்ச் அது வரைக்கும் மும்பைக்குள்ளே இருக்குது சீசன். ஸோ ஒரே கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது. மேபி ஜஸ்வால் வெளில உட்கா, ஏன்னா என்னோட டீமில் நான் ஜஸ்வால் வந்து பேக்கப்பை தான் வச்சுருந்தேன். ரோஹித் அண்ட் கோலி தான் சொல்லியிருந்தேன். இப்போ ஜஸ்வால்னு வந்திருக்காரு, பார்க்கலாம். ரிசர்வ்ல வேறு இவங்க 4 பேர் எடுத்திருக்காங்க. ஆவேஷ் கான், அவரை நானும் சொல்லியிருந்தேன் ரிசர்வ்ல. ஆவேஷ் கான், கலீல் அகமது, Rinku Singh அண்ட் சுப்மன் கில், இந்த 4 பேர் இருக்காங்க ரிசர்வ்ல. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஸ்குவாடை பற்றி? யாருக்கு பதில் யார் இருந்திருங்க, யார் இருக்கக்கூடாது? அப்புறம் நேர் அரியர் ரொம்ப வருத்தப்பட்டார்னா சார் KL ராகுலோட T20 ஏரா முடிஞ்சாங்க. T20 தான் IPL தான் வருஷம் வருஷம் மினிமம் உங்களுக்கு 14 மேட்ச் இருக்கு கிட்டத்தட்ட. அதுவும் இன்டர்நேஷ்னல் மாதிரி தானே. உங்கள் டெஸ்ட் மேட்ச் தான் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட். இந்த வருஷம் கடைசியில் 5 டெஸ்ட் மேட்ச் இருக்குது ஆஸ்திரேலியாவில். அதுதான் it will stand. 50 வருஷம் கழிச்சு அதை தான் பேசுவாங்க. ஸோ அதில் இருக்க போகிறார் ஐயரன், don't worry. KL ராகுல் அதே மாதிரி ஒன் டே இன்டர்நேஷ்னல்லே அவர் இருப்பார் லாங் ஃபார்மேட்லாம். அண்ட் ரோஹித் கோலிலாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் மேபி உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கலாம். ஸோ எல்லா ஃபார்மேட்டும் விளையாட முடியாது, ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஜுரி ஆகும். ஒருத்தர் கூட போட்டது ஓடுற பாலில் காலை வைக்கிறதே ஒரு கலை தானே சார் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தார். யார் சொன்னார் எனக்கு தெரியல, இந்த ஸ்குவாடில் போட்டிருந்தார். எனிவே அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். Anyway best of luck to our players. தட்டுறோம் தூக்குறோம், கப்பு ஜெயிச்சுட்டு வரீங்க. என்ன 1000 IPL விளையாடி இருக்கோம் சும்மாவா? அண்ட் நடராஜன் இல்லாதது ஒரு வருத்தம் தான். Left arm fast bowler Arshdeep Singh நடராஜனான்னும் போது அர்ஷதீப் சிங் தான் they preferred. Left arm fast bowler இருக்காரு. நடராஜன் இருந்திருக்கலாம், தெரியல ஏன் என்ன விஷயம்ட்டுன்னு. மேபி எக்கனாமி ரேட்டில் ஏதாவது கொஞ்சம் அங்கே இடிக்குதான்னு நம்ம தெரியல. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் ஒப்பீனியன் எல்லாம் வரவேற்கப்படும். எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். பொறுப்பாக லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.